தமிழக வெற்றி கழகத்துடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த மாதிரியான சந்திப்புகள்லாம் இதுக்கப்புறம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற பல சந்தேகங்கள் பலருக்குமே எழுந்துகிட்டு இருந்த மாதிரி எனக்குமே எழுந்துட்டு இருந்தது. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு கேம்பெயினாக கொண்டு போக போகுது? ஏன்னா மற்றவர்கள் கட்சிகள் மாதிரி இல்லை, இந்த கட்சிக்கு வந்து மக்களுடைய ஆதரவும் மக்களுடைய அன்பும் வந்து பேராதரவாக இருக்குது, பேரன்பாக இருக்குது. அதை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக விஜய் அவர்கள் உருவெடுப்பார் அப்படின்றத கண்டிப்பாக கனவுல கூட திமுகவோ அதிமுகவோ இல்லை பாஜகவோ இல்லை மற்ற கட்சிகளும் வந்து நினைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து நடந்த மக்கள் நிகழ்வுகளில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு அப்படின்றது, மக்களுடைய அந்த அலையலையாக கூடிய தன்னெழுச்சியாக கூடிய கூட்டம் அப்படின்றது பலருக்குமே கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த கூட்டம் கட்டுப்படுத்த முடியாமல் பாதுகாப்பு குறைபாடுகளால் கரூரில் 41 உயிரை நம்ம சொந்தங்களை வந்து இழந்ததை தமிழக வெற்றி கழகம் அவருடைய பர்சனல் லாஸாக வந்து கருதுறாங்க. அண்ட் then Vijay அவர்களும் அதை பற்றி ரொம்பவுமே வந்து லைஃப் லாங் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து அது ஒரு ஊண்டாவே அமைஞ்சிருச்சு அப்படின்றத அவர் வெளிப்படுத்துறாரு. ஸோ இப்போ அந்த மக்கள் சந்திப்புக்கான அடுத்த அறிவிப்பு இன்றைக்கு தலைமை கழகத்திலிருந்து, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை கழக அபிஷியல் எக்ஸாண்டர்ல இருந்து வந்திருக்கு. ஸோ அதான் நம்ம பார்க்க போறோம். அந்த செய்திகள் அது பேசு பொருளாக இருக்கு, இன்னைக்கு விவாத பொருளாக தான் இருக்க போகுது. ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு ஒரு முறை பார்த்துருவோம். தலைமை நிலைய செயலக அறிவிப்பு. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளும் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் காலை 11 மணிக்கு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க உள்ளரங்கு சந்திப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த QR code குறியீட்டுடன் கூடிய நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டுள்ள 2000 பேர் மட்டுமே இந்த உள்ளரங்கில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். வேறு யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தன் அவர்கள் இந்த ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ 11 மணிக்கு நாளைக்கு ஜேபிஆர் காலேஜில் நடக்க போகுது. ஸோ ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்குமே என்ன தோணுன்னா, நாளைக்கு காலையில விஜய் நான் வீட்டில இருந்து கிளம்புறதுல இருந்து இந்த மீடியாவுடைய லைவ் ஆக்ஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் then Irungattukottai junction கிட்ட இருக்கக்கூடிய ஜேபிஆர் காலேஜில் தான் இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. கண்டிப்பா இது வந்து மற்ற நிகழ்வுகள் மாதிரி எல்லோருக்கும் அனுமதி கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அவங்களே வந்து 2000 பேர் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. பட் அது கட்சி நிர்வாகிகளா இல்ல பொதுமக்களா எப்படி தேர்வு செஞ்சாங்க, இதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு நடக்கிற ஈவெண்ட்டை பார்த்துட்டு தான் நம்ம பேச முடியும். அண்ட் then இது எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கா இருக்க போகுது, மேபி இல்ல கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து இவங்க தயார்படுத்துறதுக்காக இதெல்லாம் பண்றாங்களா, இல்ல அவங்க உண்மையிலேயே வந்து வேற ஏதாவது இங்க வந்து இந்த ஒரு கூட்டம் மூலமா இந்த மாதிரி நம்ம ஒரு இந்த ஒரு டெம்ப்ளேட்ல வந்து மக்கள் சந்திப்பை நடத்தலாமா, ஒரு ஒரு இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு காலேஜோ இல்ல பெரிய கிரவுண்டோ நம்ம வந்து தனியார் இடங்களா எடுத்து ஒரு க்ளோஸ்டு மீட்டிங்கா நம்ம நடத்தலாமா அப்படின்ற விஷயங்கள்லாம் ஆராயறதுக்கான ஒரு முன்னோட்டமா இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. கண்டிப்பா இந்த கூட்டத்துல தயவு செஞ்சு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னா அங்க போய் நின்றுக்கிட்டு நான் கட்சியில இத்தனை வருஷமா இருக்கேன், நான் வந்து இயக்கத்துல இருந்தே இருக்கேன், நான் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காரு, நான் விஜய் நான் ஒரு போட்டோ எடுத்துருக்கேன், என்னை உள்ள விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் அங்க போய் பிரச்சனை பண்ண வேண்டாம். ஆக்சுவலா பிரச்சனை பண்றதுக்காகவே சிலர் வந்து போவாங்க. இது எப்படி ஆகும்னா மீடியால காட்டுவாங்க, இதை ஒரு பிரச்சனையா பெருசா பேசுவாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு பேர் கேட்டுக்கலாம் அப்படின்றதெல்லாம் சிலர் மனசுல வச்சுக்கிட்டு வேணும்னே இதை பண்ணவங்களாம் இருப்பாங்க. அதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். அதாவது சில இடங்களுக்கு நம்ம போகக்கூடாது, அனுமதி கிடையாது அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் நின்றுக்கிட்டு என்னை அனுமதிக்கல அப்படின்ற பிரச்சனையை கிளப்பக்கூடிய விஷயம். அதுக்கு மீடியா வந்து நல்லா தீனி போட்டு நல்லா வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரியான வேலைகளும் வந்து நாளைக்கு நடக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் கூட்டம் எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதை பத்தி பேச முடியும். அந்த இதுல நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இதுல மீடியா அலோவ் பண்ணுவாங்களா, மீடியாஸ் உள்ள போய் என்ன நடக்குதுன்ற வெளியே காட்டுவாங்களா, இல்லை அவங்க மட்டும் இன்டர்னலாக நடக்கிற மீட்டிங்கா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஸோ இந்த கேள்விகள் எதுவுமே வந்து இது வரைக்கும் தெளிவா இல்லை. ஸோ இன்டர்னலாக நடக்கிறதுனால யாருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த கல்லூரி நிர்வாகத்துடைய அனுமதியின் பேர்ல அவங்களுடைய ஒத்துழைப்போட முக்கியமா தொண்டர் அணியின் பாதுகாப்போட இந்த ஈவெண்ட் வந்து நடக்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கடந்த நேத்து பதிவுல பார்த்துருந்தோம் நினைக்கிறேன், தொண்டர் அணியின் பாதுகாப்பில் மக்கள் சந்திப்புகள் ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்றத நான் யூகிக்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அப்படிதான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 4000 பேர் தொண்டர் அணியை சார்ந்த நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஓய்வு பெற்ற IPS மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இவர்களெல்லாம் ட்ரெயின் பண்ணி எப்படி வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், எப்படி ஒருங்கிணைக்கணும், குழுக்களை வந்து சட்டப்படி என்னெல்லாம் பிரச்சனைஸ் இருக்கு, எப்படிலாம் நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ட்ரைனிங்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம 4000 பேரை பேட்ச் பேட்சாக வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் செய்திகள் பார்த்தேன். ஸோ அந்த நான் அவங்க நிர்வாகிகிட்ட விசாரிக்கும் போது ஆமாம் பிரதர், இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க, தொண்டர் அணியை வலுப்படுத்தணும், நம்ம காவல்துறையை நம்பி மட்டும் நம்மளால பாதுகாப்பு நம்ம உறுதி செஞ்சுக்க முடியாது, நம்ம மக்களுக்கு நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முனைப்போட தொண்டர் அணியின் ஆதரவோட அவர்களுடைய பாதுகாப்புல தான் இந்த ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை தாண்டி நாளைக்கு நடக்க போற ஈவெண்ட்ல கண்டிப்பா விஜய் அரசியல் பேசுவாரா அப்படின்னா பேசுவார். அரசியல் பேசுறதுக்காகத்தான் அடுத்த 5 மாதங்கள் நமக்கு கிடைக்கிற மேடைகள் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஆளுங்கட்சியோடைய அராஜகங்கள், இந்த ஆளுங்கட்சியுடைய கையாலாகாதத்தனங்கள், இந்த ஆளுங்கட்சியுடைய தவறுகள், இது எல்லாத்தையும் நம்ம குறிப்பிட்டு சுட்டி காட்ட வேண்டிய கடமைப்பட்டுள்ளோம். ஸோ அதனால அதான் கண்டிப்பா அதை சுட்டி காட்டுவார், அதை பத்தி தான் பேசுவார். ஸோ எக்ஸ் தளத்தில் மட்டும் இல்லாமல் செய்திகள்லையும் நாளைக்கு இந்த மீட்டிங்கை வந்து பெருசாக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு காலையில 11 மணி அப்படின்றத 8 மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இந்த என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் கேதர் ஆகுறாங்க, அங்கே என்ன மாதிரி கடை போடுறாங்க, கேட்டுக்கு வெளியே யார் இருக்கா, கேட்டு உள்ளே யார் இருக்கா, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், நிறைய நியூஸஸ் வரும். அந்த நாளைக்கு நம்ம கரூர் சம்பவம் ஆகி இது ஒரு கிட்டத்தட்ட செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 2 மாதம் கழிச்சு இந்த ஒரு ஈவெண்ட் நம்ம பார்க்க போறோம். தென் பொறுப்புணர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குங்க. இதில் வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு மட்டும்தான் பொறுப்பு, நாங்கள் வந்து ஒரு அரசாங்கம் வச்சிருக்கோம், அவங்க மட்டும்தான் பொறுப்பு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க நாங்கள் மட்டும்தான் பொறுப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லோருக்குமே பொறுப்பு இருக்கு. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தனி மனித ஒழுக்கம், தனி மனித பொறுப்பு அப்படின்றது இந்த சமூகத்துல இருக்கு அப்படின்றத உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்படணும் அப்படின்றத கேட்டுட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR. And then நாளைக்கு சொன்ன மாதிரி தயவு செய்து இந்த நாளைக்கு ஈவெண்ட்டுக்கு அழைப்பு இல்லாத யாரும் அங்கே போய் நின்று தேவையில்லாத கலைவிபரங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்றத கேட்டுக்கிறோம். எந்த கூட்டத்துக்காவது எந்த கட்சிக்காவது நடக்குமா பாருங்க. கூட்டம் வாங்க வாங்க அனைவரும் வாரி வாரின்னு வாரி கொண்டு போய் டெம்போ லாரி, அப்புறம் வந்து மீன்பாடி லாரி, இதுலெல்லாம் குப்பை வண்டியெல்லாம் கூட ஏற்றி கொண்டு போய் கூட்டத்துக்கு வந்து ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வராதிங்க சாமி, நாங்கள் வந்து உங்களை பாதுகாப்பாக நாங்கள் வந்து பார்த்துக்கணும், அதனால வராதிங்க சாமின்னு நான் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தக்கூடிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இதை கிண்டல் பண்ணக்கூடியவர்கள் பலர் இருப்பாங்க. பாத்தியா, அவர் வந்து பனையூர் பண்ணையாரு, அவர் வந்து க்ளோஸ் ரூம்ல ஏசி ரூம்லேயே இருந்து பழகப்பட்டவர், சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்டவர், அதனால வெளியெல்லாம் ரோட்டுக்கெல்லாம் வரமாட்டாரு, இது பாருங்க இந்த க்ளோஸ்டு இதுலயே வந்து பண்றாரு, 2000 பேர் அவர் தான் தேர்ந்தெடுப்பாராம், மக்களை எப்படிலாம் இவங்க வந்து கொச்சப்படுத்துறாங்க பாருங்க அப்படின்னு டிபேட்ல இன்னிலேருந்தே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த வாய்க்கெல்லாம் தீனி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். பேசி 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 டயர்ட் ஆகட்டும், ஒரு கட்டத்துல அவங்களுக்கே போர் அடிச்சிடும். அதனால அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து இன்னைக்கு உக்காந்து ஒரு ஒரு என்ன சொல்றது பொறுப்பா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி வாடகை வாய்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கலாம். அவங்க கட்சி வேலையை, அடுத்த ஆட்சியை பிடிக்கக்கூடிய வேலையை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.